சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும்.
இவனுங்க திருந்தவே இல்லை. இன்னும் 41 பேர் செத்து போய்க்கிறாங்க. இனிமேலாவது மனுஷனா வாழணும்னு நினைக்கிறானுங்களா இவனுங்க? திருந்தாத ஜென்மம். போங்கடா, அப்படியே போங்கடா, உள்ள போங்கடா.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா, போடா.
இன்றைய சிறப்பு பொதுக்குழு பொதுக்குழு கூட்டம் வரலாறு நம்மளை வரவேற்கிறது.
உலகத்துல இருந்து ஒரு விஷயத்தை தூக்கிட்டேன்னா உலகம் சூப்பரா இருக்கும். என்ன விஷயத்தை தூக்கலாம்?
விஜய தூக்கணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
களத்துக்கு சென்று சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க,
மக்கள் மனதிற்கு சென்று சேர்ந்து விட்டார்.
என்னடி வாய்ஸ் இது?
வெற்றியை நோக்கி சென்று சேர்ந்து விட்டார்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
இவன் தெருவுல நின்னாலே யாரும் மதிக்க மாட்டாங்க, இவன் எலெக்ஷன்ல நிக்கிறானா?
நிக்காரு.
நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலில்
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பத்திக்குமா சரி, ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி.
இது சும்மா கப்பி. கொஞ்ச நேரம் நின்று ஊழ சவுண்டு விட்டுட்டு குடிச்ச டீக்கு காசு கொடுக்காம போயிடுவான், அவ்வளோதான்.
நமது பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதை போல 75 ஆண்டுகளை ஏமாற்றி அரசியல் செய்த கழகங்களால் கூட முடியாத அளவு 2.75 ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம்தான்.
எது?
2.75 ஆண்டுகளே ஆண்ட இந்த தமிழக வெற்றி கழகம் தான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
வாழ்த்துவதற்கு கோடான கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த கூட்டம் வெகு விரைவில் குறைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்துவிடும்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் ஜேவி.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும்
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையில்.
தலைவர் அவர்கள் வருகிறார்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே.
அழக்கூடாது, நீ ஏன் அழுற? நீ தாதாடா, டான் கேங் லீடர். கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராஜா.
இந்த பாய்சன் பாசிச இந்த ஜாதி அரசியல் மதத்தை வைத்து புலப்பு நடத்தி கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் நாங்கள் ஒன்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மக்களாட்சி, இது ஏழை எளியவர்களுக்கான ஆட்சி. இது
என்னுடைய ஆட்டத்தை பாராட்டி ரூபாய் 200 அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரியும். எங்க இருக்கீங்க அத்தான்?
இது அனைத்திற்கும் அடித்தளம் ஒரு மனிதர் மட்டும் தான். அவருடைய வழிகாட்டுதலும் தியாகமும் மிகவும் பெரியது. 30 ஆண்டுகளுக்கு மேல் இந்த மண்ணோடும் மக்களோடும் எங்கள் வீட்டு பிள்ளையாக மாறியுள்ள அந்த மாமனிதர் தான் நம் தலைவர் தளபதி.
பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு உங்க தலைவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. இந்த சுற்றுப்பயணமும் அதுக்கு பதிலளிக்கும்னு பார்த்தா இது பார்ட் டைம் சுற்றுப்பயணம்னு விமர்சிக்கப்படுது.
அதாவது வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? எதையாச்சும் சொல்லியா?
ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். 1972லிருந்து 77 வரையும் புரட்சி தலைவர் அவர்கள் வந்து புரட்சி பயணம் மேற்கொண்டார்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
அது போல புரட்சி தலைவர் 2.0 ஆகிய நம்ம புரட்சி தலைவர் 2.0.
என்ன சொன்ன?
புரட்சி தலைவர் 2.0.
இவரா?
ஆமாங்க.
கூச்சமே இல்ல.
திருப்பி சொல்லுங்க, சரியா கேட்கல.
புரட்சி தலைவர் 2.0, புரட்சி தலைவர் 2.0.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
இப்ப சமீப காலமா ஒரு புது ஒரு நாலு எழுத்து வார்த்தை ஒண்ணு வந்திருக்கேன், தற்குறி அப்படின்னு.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க மத்தா.
என்ன எதுக்காக அப்படி சொல்றாங்க? இது ஆர்வ கோளாறா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கொஞ்ச நாளாவே வந்து இந்த தற்குறி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறைய கேள்விப்படுறோம். தற்குறினா என்னண்ணே அது?
ஒன்னும் தெரியாதவங்க பேரு தற்குறிம்பாங்க.
ஒன்னும் தெரியாத மண்ணுக்கு.
தற்குறினா ஒன்னும் தெரியாதவங்க தான் தற்குறி.
சொன்னேன்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் முக்காவாசி. அந்த கத்தி நின்றானுங்க பாருங்க, மரத்துல குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு.
நாலு பேர் வந்து டீசெண்டா இருக்கும்போது ஒருத்த மட்டும் பேக்கு மாதிரி பேண்ட்டுக்கு சட்டை காம்பினேஷன் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுட்டு வந்தா
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
யார் ஏதாவது ஒழுங்கா வேலை செய்யலன்னா அவங்கள பார்த்து தற்குறின்னு.
வேலை வெட்டி இல்லாம அடுத்தவங்க கதையை புடிச்சு அடுத்தவங்க மனசை நோக்கடிக்கிறவங்க தற்குறி.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
தற்கொலைனா ஒண்ணுத்துக்கு உதவாதவன்.
அடுத்தவங்கள தப்பா சொல்றான் பாருங்க, அவன் தான் தற்கொலை.
தற்குறினா வந்து எதுவுமே ஒரு அறியாமை, ஒரு சிந்தனை இல்லாம வந்து ஒரு செயல போய் ஒரு ஈடுபடுறது.
ஒரு வேலை சொல்லி செய்யாம போறாங்களே அவங்கள சொல்லுவாங்க.
Correct correct.
தெரியாம தெரிஞ்ச மாதிரி நடிப்பாங்க அவங்க.
தற்கொலைன்னா அதுதான், எல்லாமே தெரியாம தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறவங்க.
நீ எல்லாம் படிச்சிருந்தா தானே தெரியும் கேனப்பைய.
செல்ஃபிஷா அந்த தனம் பண்றது வந்து சொசைட்டியை பாதிக்குதா இல்லையான்னு தெரியாம தான் செய்யற சைடு தான் ரைட்னு செய்யறவங்க தான் தற்கொலை.
அட தற்கொலை நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
தற்கொலை நமக்கு மட்டும் யோசிக்கிறது எல்லாமே, மத்தவங்க இல்லாம எல்லாமே நமக்காக யோசிக்கிறது எல்லாமே.
நாங்கள் ஒண்ணும் அரசியல் தெரியாத தற்கொலை அல்ல.
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல, நாங்கள் தற்கொலையும் அல்ல.
எங்க கிட்ட வேணாம் அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும்.
நாமக்கல்லிலே நங்கூரமிட்டு கரூரை கதற செய்ய வரும் எங்கள் அண்ணன் தளபதி இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். கரூர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க.
போகடா லவுடிங்கப்பா.
விஜய் ஃபேன்ஸ்லாம் தற்குறி ப்ரோ.
எக்ஸாக்ட்லிடா தம்பி, அதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, மூடிக்கிட்டு அந்த மைக்கைங்கெல்லாம் தூக்கி போட்டு எப்படி டீசென்ட் ஹியூமன் பீயிங்காக இருக்கிறது அப்படின்னு படித்து தெரிஞ்சுக்கிற வழியை பார்க்குறேன். புரியுதா? பை.
காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க, திரும்பி கொடுக்குறாங்க. அந்த சத்திரக்காரரு எங்களுக்கு இதுல எங்களால பண்ண முடியல சார், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களே வேற சத்திரத்தை பாத்துங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 சத்திரம் அந்த இடத்துல கரூர்ல எதை முடியுமோ அதை பாக்குறாங்க. சரி, ஒரு தனியார் சத்திரம் தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சில அழுத்தத்தின் காரணமாக. அந்த சத்திரத்துல இருக்கிற மேனேஜர் சொல்லும்போது சொல்லி தான் கொடுக்குறாரு. சில அழுத்த சார் ஒன்னும் சொல்ல எங்களால கொடுக்க முடியல சார், புரிஞ்சுக்குங்க நீங்க, வேற எதுவும் சொல்ல புரிஞ்சுக்கங்க நீங்க ஆமா, இந்த ஈவெண்ட்டுக்கு எங்களால கொடுக்க முடியல, தவறா எடுத்துக்காதீங்க, புரிஞ்சுக்குங்க நீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
சொல்லியிருக்காங்க. சரி,
சரி, இதுதான் பிரச்சனையா இருக்கு. சோ இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது சோ இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற போது சரி சென்னையில நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில பிளான் பண்றாங்க.
சரிங்க. ஒரே சந்தேகம், கரூர்ல அடக்குமுறை ஏவி விடக்கூடிய திமுக அரசு மாமல்லபுரத்துல ஏவி இருக்கலாம்ல? மாமல்லபுரம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
அதுதான் சார் சொல்ல வரேன். நான் அடக்குமுறைன்னு சொல்லவே இல்லையே.
இல்ல,
நான் அடக்குமுறைன்னு சொல்லவே இல்லையே.
மர்க்கா சொல்லு.
நான் அடக்குமுறைன்னு சொல்லவே இல்லையே சார். நான் எங்கேயாவது திமுக அடக்குமுறைன்னு சொன்னேன் உங்ககிட்ட?
கரூர்ல அப்ப எதுக்கு சத்திரம் அந்த அட்வான்ஸ் திருப்பி கொடுத்தாங்க?
எது கிடைக்கல சார், அவங்கள தான் போய் கேட்கணும்.
நீங்க அழுத்தம்னு சொன்னீங்கல்ல, அது எந்த அழுத்தம்?
அவங்க சொன்னதை நாங்க சொன்னோம். அந்த இடத்துல வந்து யார் அழுத்தம் சார்? எங்கால சார் அதை தான் சார்.
எந்த அழுத்தமா இருக்கும் சொல்லுங்க, உடைச்சு பேசுங்க.